அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு. இன்றைய நாளானது மிக மிக அற்புதம் பொருந்திய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 9ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 24ஆம் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாக கருதப்படுது. செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 9. அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆங்கில தேதியில் நமக்கு வந்திருக்குது. இப்படி ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்குண்டான எண்ணானது அந்த தமிழ் தேதியிலையோ ஆங்கில தேதியிலையோ வரும்போது அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்குரிய 6 அப்படிங்கிற எண்ணும் பார்த்திங்கன்னா இந்த ஆவணி மாதத்தின் 24 அப்படிங்கிறத வந்துட்டு இந்த இடத்துல நமக்கு குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு 999 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அதாவது தேதியில், மாதத்தில், வருஷத்தில் அப்படிங்கும்போது 3 ஒரே நம்பர் வருது அப்படிங்கும்போது அதை நம்ம தேவதை நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் பிரபஞ்ச சக்தி அதிக அளவு வேலை செய்யும். இப்போ நம்ம கேட்கக்கூடிய எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இது குறித்த நிறைய பதிவுகள் நம்மளுடைய சேனலில் வந்து இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இன்று இரவு வரக்கூடிய 9 மணியிலிருந்து 9 மணி 59 நிமிஷத்துக்குள்ளர ஒரே ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை நீங்கள் 9 முறை சொன்னாலே பரம ஏழையும் பணக்காரர் ஆகலாம்னு ஒரு பதிவு வந்து இருக்கும். இவை தவிர இன்று இரவு 12 மணிக்குள்ளே குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்திட்டா போதும். அதுவுமே பார்த்திங்கன்னா 9 நாட்களுக்குள்ளே நமக்கு பணவரவையும் கொடுக்கும், விருப்பங்களை வந்து நிறைவேற்றும்னே சொல்லலாம். எதுவுமே தண்ணியில் கலக்க தேவையில்லை. அதில் ஒரு சிம்பிளான மெத்தட் சொல்லியிருப்பேன், அதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களோடு சேர்த்து முருகப்பெருமானுக்கு அந்த 48 நாட்கள் விரதம் இருப்போம் இல்லையா கந்த சஷ்டிக்காக, அது எப்போ தொடங்கணும், எந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் என்பது குறித்தும் பதிவு வந்து இருக்கும். டைம் கிடைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. விரதம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்கும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இப்போ 4 வீடியோக்களினுடைய லிங்க்கும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இவை தாண்டி இந்த 2 நாளில் நான் போட்ட பதிவுகள்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸும் வரும். அதில் பார்த்து 1 2 நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணுறதுனா கூட தாராளமாக வந்துட்டு பண்ணலாம். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மிளகு பரிகாரம். எப்போதுமே நம்மளுடைய சேனலில் செவ்வாய்க்கிழமை நாளில் மிளகு வச்சு பரிகாரம் செய்கிறது வழக்கம். அதுவும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த 9ங்கிற எண் அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டு இருக்கிறதுனால 9 மிளகு வச்சு நம்ம இந்த பரிகாரம் செய்யும்போது இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் படாத பாடு பட்டிருப்போம் இல்லையா, ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா நம்ம மனசை ருணமாக்கக்கூடியதாக வந்து இருந்திருக்கும். அது எல்லாமே நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இரவு 8 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளே நம்ம செய்யலாம். அது என்ன பர்ஃபெக்டாக 8லேருந்து 10 அப்படின்னு பார்த்திங்கன்னா 8 to 9 அப்படிங்கிறது நமக்கு செவ்வாய் ஓரையை வந்து அமையுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி 999 சேர்க்கை இருக்கிறதுனால அப்படியே வந்து இந்த போர்ட்டலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்காக தான் இந்த 2 மணி நேரம். நான் சொல்லக்கூடிய பரிகாரத்துக்கு 2 மணி நேரமெல்லாம் தேவையே கிடையாது, 2 நிமிஷமே போதும். அதனால் எல்லாருமே ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். மற்ற பரிகாரங்களையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். பொதுவாக இந்த மிளகு பரிகாரம் வந்து நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்களை போக்கக்கூடியது. இதை வந்து நம்ம பணவரவுக்காக செய்யறது கிடையாது. கடன் பிரச்சனை தீர்வதற்காகவும் மற்ற பிரச்சனைகள் அது எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒரு அஃபேரில் இருக்கார், வேறு ஒரு பொண்ணோட தொடர்பில் இருக்கார் அப்படிங்கும்போது அதெல்லாம் மாறணும் அப்படிங்கிறதுக்காக கூட நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரிங்களா? இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் ஆனது சில்வராகவும் இருக்கலாம், கண்ணாடியாகவும் இருக்கலாம், எதுவாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணீர் கூட பைப்பில் வரக்கூடிய தண்ணீரே நீங்கள் பிடிச்சு வச்சுக்கலாம். அடுத்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 9 மிளகு வந்து தேவைப்படுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய இடது கையில் இந்த 9 மிளகையும் வச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் முதல்ல அமைதியான இடத்துல உட்காருங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துகிட்டு அப்புறமா இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ இடது கையில் மிளகு இருக்குது. இப்போ எந்த மாதிரி கஷ்டங்களெல்லாம் உங்களை விட்டு நீங்கணுன்ட்டு எப்பவும் சொல்கிறது தான், மிளகுக்கிட்ட பேச சொல்லுவேன் இல்லையா, அதே மாதிரி பேசுங்க. எனக்கு வந்து கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டம் தீரணும், கணவர் வந்து இப்படி ஒரு தப்பான பழக்கத்தில் இருக்கிறாரு, அது வந்து சரியாகணும், குடிச்சிட்ருக்கிறாரு, அந்த குடிப்பழக்கத்தை விடுதலை ஆகணும், குழந்தைங்க பார்த்திங்கன்னா படிக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி என்னென்னவெல்லாம் இஷ்யூ இருக்குதோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? சொல்லி முடிச்சுட்டு இப்போது வலது கையால் ஒவ்வொரு மிளகாய் எடுத்து நீங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்களே தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளே வந்து போடணும்.
அப்படி போடும்போது நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே போடுறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும்.
நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா purge cancel, purge cancel, purge cancel. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா எதெல்லாம் நமக்கு வேண்டான்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் நம்மளை விட்டு அகற்றக்கூடிய, நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வார்த்தைகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு முறையும் இந்த பர்ஜ் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒவ்வொரு மிளகையாக பொறுமையாக உங்களுடைய வலது கையால் எடுத்து எடுத்து இந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போ 9 மிளகையும் வந்து நீங்கள் போட்டுருங்க. இப்போது இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வைக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துலங்கிறத விட நம்ம வீட்டில் பெட்ரூம் இருக்குது இல்லையா, சவுத் வெஸ்ட் கார்னர், தென்மேற்கு மூலை, அந்த இடத்துல வைக்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி சேராமல் இருந்தாலே பாதி பிரச்சனை வந்து தீரும்னு சொல்லுவாங்க. மிளகுக்கு வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு, கெட்டதை நீக்கக்கூடிய தன்மை உண்டு. சரிங்களா? அதனால் இந்த மிளகு போட்ட இந்த தண்ணீரை இந்த சவுத் வெஸ்ட் கார்னரில் வைக்கிறது சிறப்பு. அங்கே ஜன்னல் இருந்தால் ஜன்னலில் வைங்க, இல்லைன்னா அந்த பீரோ இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு மேலே வைங்க.
எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. திறந்த நிலையிலேயே வைங்க, க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டாம், சரிங்களா? இது வந்து அப்படியே இருக்கட்டும், நைட்டு முழுக்க அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில், அதாவது நாளை காலையில் நீங்கள் குளித்தாலும் சரி குளிக்காட்டியும் சரி, இப்போ அந்த தண்ணீர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நேற்று நீங்கள் என்னென்னவெல்லாம் சொன்னீங்களோ, அதாவது இன்றைக்கி என்னென்னவெல்லாம் சொன்னீங்களோ அந்த பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு நீங்கின மாதிரி நீங்கள் அப்படியே ஒரு நிமிஷம் இமேஜின் பண்ணுங்கள். எல்லா பிரச்சனையும் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் டாய்லெட்டில் வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. இல்லைன்னா சிங்க்லேயும் கூட ஊற்றி விட்டுடலாம். ஆனால் வெளியில் செடி கொடிக்கு வந்துட்டு நீங்கள் இதை ஊற்றக்கூடாது, சரிங்களா? நீங்கள் என்னென்னவெல்லாம் இந்த மிளகு கிட்ட சொன்னீங்களோ அது எல்லாமே வந்துட்டு நீங்கும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அது எல்லாமே உடனே வந்து தீரும். ஏன்னா இந்த மிளகு பரிகாரம் வந்து சாதாரணமாக நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யறது தான். ஆனால் செய்யக்கூடிய அந்த நாள் இருக்குது பாருங்கள், அதாவது செவ்வாய்க்கிழமைங்கிறத தாண்டி அந்த 999 போர்ட்டல் எல்லாம் இருக்குது பாருங்கள். அது செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த 999 போர்ட்டல் எல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, சரிங்களா? அதனால் சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம செய்ய இந்த பரிகாரத்துக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.